அருட்புகழ். பிறப்பிறப்பு பிணிக்குமோ? மருத மலையில் வசிக்கின்ற மகவே வேற்கோவே, கலைகளில் சிறக்கின்ற நிலையினைச் சேர்ப்பாயோ? தமிழில் கவிபாடும் பதங்களைக் கேட்பாயோ? மணிகள் என்றவற்றைச் சதங்கை சேர்ப்பாயோ? தாங்கியே உயிர்காக்கும் தங்கமயில் முருகா, ஓங்கியே உலகளந்தானின் உள்ளங்கவர் மருகா, தூங்கிய பிறப்பிறப்பின் எல்லை எது குமரா? வாங்கிய படிப்பினைக்கு வங்கக்கடல் நிகரா? நான் வாங்கிய படிப்பினைக்கு வங்கக்கடல் நிகரா? வள்ளியை மணந்ததனால் குறவரின் மருமகனாம், இன்று அள்ளவே நினைப்பவளோ மறவர்தம் இனத்தவளாம். தள்ளியே மனம் தாக்கும் மறதியே மறைதிரையாம், உள்ளவே மறந்தார்க்கு மறுபடி கருவறையாம். அமரரின் தளபதியே ஐங்கரன் தம்பி நீயே, பதமலர் பணிந்தாரை அகிலத்தில் தாங்கினாயே, இந்திரன் குலக்கொடியை கரங்களில் வாங்கினாயே, இகம்பரச் சுகங்கள் தா மனங்களில் வந்து நீயே. உன் கொடியிருக்கும் கோழியை கொன்றவித்து உண்பமோ? வடிவிருக்கும் மயிலதனின் இறகிழுத்துக் கொய்வமோ? படியிருக்கும் பொடி அதனை அழுக்கென்றே பழிப்பமோ? அடியிருக்கும் அரவமதைக் கொடியதென்றே மொழிவமோ? கனலொளியைக் கண்டுவிட்டால் கதிரும் நிலவும் வேண்டுமோ? சிறுமகவைக் கரம் தொட்டால் வரங்கேட்கத் தோன்றுமோ? வடிவழகே மடி வந்தால் மடவுலகம் இனிக்குமோ? பிடியமுதம் தந்துவிட்டால் பிறப்பிறப்பும் பிணிக்குமோ? நீ பிடியமுதம் தந்துவிட்டால் பிறப்பிறப்பும் பிணிக்குமோ? முருகா. முற்றிற்று.